ஆராய்ச்சியாளர் ஆர்தர் காட்டன் கல்லணையோட பக்கவாட்டுல பன்னெண்டு அடி ஆழம் தோண்டி பார்க்கும்போது அவரோட விழித்திரை விரிவடைகிறத அவரே உணர ஆரம்பிக்கிறார். ஏன்னா அவரோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு கட்டுமானத்தை அவர் பார்த்ததே இல்லை. பன்னெண்டு அடி ஆழத்துல பாறைகள் ஒன்னோடு ஒண்ணு ஒட்டப்பட்டிருக்கிறது தெரிய வருது. பல லட்சம் கன அடி தண்ணி ஒரு வினாடியில பாயிற இந்த காவிரியில எப்படி இந்த அளவுக்கு பாறைகள் ஆழமா கொண்டு போக முடியும்னு ஆர்தர் காட்டன் யோசிக்கிறார். அது மட்டும் இல்லாம ஆயிரம் வருடங்கள் தாண்டியும் இந்த பாறைகள் ஒன்னோடு ஒண்ணு கனகச்சிதமாக எந்த இடைவெளியும் இல்லாமல் தண்ணிக்கடியில ஒட்டி இருக்கிற இந்த பசை எதுல செஞ்சிருக்காங்கன்னு தெரியாம குழப்பத்துல ஆழ்ந்து போறாரு ஆர்தர் காட்டன். ஆயிரம் வருடங்கள் தாண்டியும் இப்படி ஒரு கட்டமைப்பு இன்னும் கம்பீரமாக இருக்குன்னா இதை கட்டுனது யாருன்னு ஆர்தர் காட்டன் ஆராய்ச்சி செய்யும் போது முதல் முறையா ஆர்தர் காட்டன் அந்த பெயரை படிக்க ஆரம்பிக்கிறார். சேரனையே வென்ற தீரன், பாண்டியனையே கொன்ற சூரன், கல்லணை கண்ட சோழன், வெண்ணியில் வென்று சோழத்தை மீட்டு இமயத்தில் கொடிநட்டு சோழ நாடு சோறுடைத்து என்ற பெயரை மீட்ட நம் தமிழ் முப்பாட்டன் karigala_cholan. மன்னன் ஆனதிலிருந்து தொடர்ச்சியா போரை மட்டுமே சந்திச்ச கரிகாலன் ஒரு முடிவெடுக்கிறார். ஒவ்வொரு முறையும் போர் வர்றதுனால மக்களும் சோழ நாட்டு வளங்களும் பாதிப்படைகிறதுனால இதுக்கு மேல சோழ நாட்டை எதிர்க்க ஒரு எதிரி கூட இருக்கக்கூடாதுன்னு கரிகாலன் முடிவு செய்கிறாரு. தன்னுடைய மொத்த படைகளையும் திரட்டி வடக்கு நோக்கி படையெடுத்தாரு கரிகாலன். கரிகாலனோட படைகள் வர்றதை பார்த்த ஒவ்வொரு வடநாட்டு குறுநில மன்னர்களும் கரிகாலனை எதிர்க்க முடியாம போரே இல்லாம சரணடைஞ்சாங்க. பிரம்மாண்டமான அந்த படை இமயம் நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சது. சிக்கிம் மாநிலத்திலிருந்து சூம்பி பள்ளத்தாக்கு வழியா இமயத்தை அடைஞ்சி இந்த இமயத்துல புலிச்சின்னத்தை பொறிச்ச புலிக்கொடியை நட்டு வச்சாரு அந்த பெருவளத்தான். கரிகாலன் பயணிச்ச அந்த சூம்பி பள்ளத்தாக்குக்கு இன்னைக்கும் சோழ கணவாய், சோழ மலை தொடர்ச்சி என பேர் வச்சு அழைக்கப்படுது. வடக்குல இருந்து இமயத்தை நோக்கி படையெடுத்து வெற்றி அடைஞ்ச கரிகாலன் அடுத்து படையெடுத்தது இலங்கையத்தான். இலங்கையை முழுமையா தோற்கடித்து வெற்றியடைந்த மன்னர்கள்ல கரிகாலனும் உண்டு. ஒரு பக்கம் கரிகாலன் நிக்க, இன்னொரு பக்கம் கரிகாலனை எதிர்த்து சேரமான் நிக்கிறார். இங்க சேரனுக்கு படைபலமும் அதே நேரத்துல பல போர் கண்ட அனுபவமும் இருக்கு. கரிகாலனுக்கு இதுதான் முதல் போர். ஆனா சோழ நாட்டு மக்களின் அன்பும் அந்த ஈசனோட திருவருளும் இணையில்லாத ஊக்கமும் அறிவு பலமும் கரிகாலனுக்கு துணையா இருந்துச்சு. ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மோத ஆரம்பிக்கிறாங்க. சேரமானோட வீரத்திற்கு நிகரா கரிகாலன் யுத்தம் செய்யறாரு. இவங்களோட சண்டையை மொத்த சோழ தேசமும் வியந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. பல மணி நேரமா ரெண்டு பேரும் மாறி மாறி வாள் வீசுறாங்க. யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வினை கணிக்க முடியாத அளவுக்கு ரெண்டு பேரோட வீரம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல பொறுமையை இழந்த karigala_cholan தன்னுடைய ஈட்டியை எடுத்து சேரமான் பெருஞ்சேரலாதனோட மார்புல இறக்கிடுறாரு. மார்புல பாஞ்ச ஈட்டி பெருஞ்சேரலாதனோட முதுகு வழியா ஊடுருவி காயத்தை ஏற்படுத்துது. முதுகுல ஏற்பட்ட காயம் தனக்கு அவமானம்னு நினைச்சு சேரமான் போர்க்களத்தை விட்டு வெளியேறி உணவு உண்ணாம வடக்குல இருந்து உயிரை விடுறாரு. மாபெரும் வெண்ணிப்போர்ல வெற்றி அடைஞ்ச கரிகாலன் புகழ் சோழ நாடு மட்டுமல்ல, சேர நாடு, பாண்டிய நாடு இப்படி எல்லா நாடுகளிலும் பரவ ஆரம்பிக்குது.